வணக்கம். இயக்குனர் பாலா சினிமாவுக்கு வந்து 25 வருஷம் ஆச்சு. கண்ணு மூடி கண்ணு திறக்கிறதுக்குள்ள 25 வருஷத்தை கடந்து 26வது வருஷத்துல பயணிக்கிறாரு. அடுத்து இப்ப வர இருக்கக்கூடிய அவருடைய திரைப்படம் வணங்கான் திரைப்படம். வணங்கானுடைய ஆடியோ லான்ச் ஒரு பக்கம் வெளியாக இருக்கு. இன்னொரு பக்கம் பாலாவுடைய 25 ஆண்டை ஒரு பக்கம் கொண்டாடி இருக்காங்க. அந்த 25வது ஆண்டுக்கு அவரால் மோல்டு செய்யப்பட்ட நடிகர் சூர்யா வந்திருக்காரு. பல பேர் வந்து வாழ்த்திருக்காங்க. குறிப்பா மணிரத்னம் உள்பட, அதே மாதிரி சீமான் உள்பட, சிவகுமார் உள்பட பல பேர் வந்து ஒரு பக்கம் வாழ்த்தியிருக்காங்க. நமக்கு பாலா அப்படின்னு சொன்ன உடனே என்ன அப்படின்னா ஒரு பக்கம் நேர்த்தி ஞாபகம் வரும். இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா அந்த ஆளும் மனுஷன் நடிகர்களை பாடா படுத்திடுவாரியா அப்படிங்கிறதுக்கு ஒரு ஞாபகம் வரும். அதுலயும் குறிப்பா வணங்கான் படத்துல முதல்ல சூர்யா நடிச்சார். சூர்யா ஏன் விலகிட்டார் அப்படிங்கிறது காரணம் ஒண்ணு ஒரு பக்கம் அந்த காலகட்டத்தில் பேசப்பட்டுச்சு. அதுக்கு பிறகுதான் இவர் அருண் விஜய் நடிக்கிறாரு இந்த வணங்கான் படத்துல. என்ன பேசப்பட்டுச்சு அப்படின்னா, கன்னியாகுமரி கடற்கரையில தினமும் ஓட விட்டுருக்காரு. யாரு? சூர்யாவை. சூர்யா தினமும் ஓடி ஓடி பார்த்துட்டு இனிமே முடியாது சாமி அப்படின்ட்டு சூர்யா போயிட்டார். ஆனா இதே சூர்யா இதுக்கு முன்னாடி நடிச்ச படங்கள் இருக்குல்ல, அந்த அதாவது மோல்டு பண்றதுங்கிறது ஒரு நடிகனை ரொம்ப முக்கியமான விஷயம். அதுலயும் இயக்குநர்கள்ல பல வகையான இயக்குனர் மட்டும் இல்லை, எல்லாருமே அப்படித்தான். இப்ப இசையமைப்பாளர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இசைஞானி இளையராஜா என்ன சொல்லுவார் அப்படின்னா, நான் என்ன சொல்றேனோ அதை செய் அப்படிம்பாரு. ஆனா ரஹ்மானுடைய பேட்டர்ன் வேற. என்ன அப்படின்னா அவங்க கிட்ட என்ன இருக்கு அப்படின்னு பார்ப்பாரு. எம்எஸ் உடைய பேட்டர்ன் என்ன அப்படின்னா, ஏ நீ ஏதாவது வாசிக்க முடியுமா பாரு அப்படிம்பாரான். அப்ப என்ன அப்படின்னா ஒவ்வொருத்தருடைய வேலைத்தன்மை ஒரு மாதிரி இருக்கும். அந்த வகையில தான் கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா பாலாவுடைய வேலைத்தன்மை என்ன அப்படின்னா ரொம்ப கராரா, நான் என் மைண்ட் செட்ல இது இருக்கு, இதை நீ கொடு எனக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இயக்குனர் பாலா. அதனாலதான் பாலாவை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நடிக்க வரல 2க்கு 3 4வது தடவை வரல அப்படின்னா சப்புன்னு அரைஞ்சிருவார் பாலா அப்படிங்கிற பயம் வந்து நடிகர்களுக்குள்ள உண்டு. நீங்க யோசிச்சு பாருங்களேன், இதை யாரு சொல்லுவாங்கன்னா இதுக்கு முன்னாடி பாரதி ராஜா சொல்லுவாங்க, ஒரு முறை 2 முறை 3ஆம் முறை பட்டுன்னு அரைஞ்சிருவார் அப்படிம்பாங்க. ஏன்னா பாரதி ராஜாவுக்குமே அந்த மாதிரியான நேர்த்தி, நான் என்ன நினைக்கிறேனோ அதை நீ பண்ணு அப்படின்னு பாரதி ராஜா சொல்லுவாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த வகையில கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாலா 25க்கு வந்து சூர்யா வந்து தன்னுடைய நன்றி கடன் தெரிவிச்சிட்டாரு. பாலாவுக்கும் சூர்யாவுக்கும் சின்ன சின்ன சங்கடங்கள் இருக்கலாம், ஆனா கூட அதை எந்த பெருசுபடுத்தாம சூர்யா வந்துட்டார். ஆனா வந்திருக்க வேண்டியது யார் யார் வந்திருக்கணும் அப்படின்னா விக்ரம் வந்திருக்கணும், அதே மாதிரி நம்ம சசிகுமார் வந்திருக்கணும், அப்புறம் வந்துட்டு விஷால் வந்திருக்கணும், ஆர்யா வந்திருக்கணும். இப்படி பல கலைஞர்கள் வந்திருக்க வேண்டிய இடம். அவங்க வரல அப்படிங்கிறது வருத்தம் தான். ஒரு பக்கம் யோசிச்சு பாருங்களேன், பாலா கிட்ட அவர் பாலா திறந்த மனசோட தான் பேசுறாரு. நான் வந்து இந்த உலகத்துல இல்லாத உன்னை கொடுக்கல, வேற சில கலைஞர்கள் கொடுக்காத ஒன்று நான் கொடுக்கல, இன்னொருத்தர் கொடுத்தது தான் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு தைரியம் வேணும். அப்படி ஓப்பனா தன்னை பத்தி ஒரு பெரிய பிம்பங்கள்லாம் எதுவுமே இல்லாம பாலா யதார்த்தமா பேச ஆரம்பிச்சிடுறாரு. அவர் பேச ஆரம்பிச்சது மட்டும் இல்ல, பல விஷயங்களை ஓப்பனா சொல்றாரு. நான் வந்து இன்னைக்கு இருக்கிறேன்னா, அதாவது சினிமாவை நான் நேசிச்சு வந்ததை விட வேற வழி இல்லாம தான் வந்தேன், ஆனா சினிமா என்னை காப்பாத்துனுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் நான் இதை வந்து கர்வமா வச்சிருந்தேன், இதை வந்து என்னுடைய ஆம்பிஷன் வச்சு அதெல்லாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் இல்லாம ரொம்ப ஓப்பனா இதுதாங்க என்னுடைய நிலைமை, இப்படித்தான் நான் வந்தேன், இன்னொன்று அது கதை என்ன பெரிய விஷயம், நடந்தது தானே, ஏற்கனவே பண்ணவங்களை தான் நம்ம பண்ணோம் அப்படின்னு ரொம்ப இயல்பா பாலாவுடைய அந்த பேச்சு இருக்குல்ல, அப்படி பேசுறப்ப அந்த பாலாவா இந்த பாலா அப்படின்னு நமக்கு ஒரு பக்கம் யோசிக்க வைக்குது. இப்ப அப்படிப்பட்ட பாலா முரண்பாடுகளோட இருக்கக்கூடிய மனுஷன். ஆனா என்ன அப்படின்னா, எந்த பட்டறையிலிருந்து வந்தவர் அப்படின்னா பாலு மகேந்திரா பட்டறையிலிருந்து வந்தவர். பாலு மகேந்திரா பட்டறை அப்படின்னா வேலை நடக்கிறதே தெரியாது அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப அழகா வேலை வாங்கக்கூடியவர் பாலு மகேந்திரா. ஆனா பாலா என்ன அப்படின்னா, என்னவா இருந்தாலும் பரவாயில்ல, எப்படியாவது வேலை வாங்கணும் அப்படிங்கிற கணக்குல இருக்கக்கூடியவர் பாலா. ஆனா இருந்தா கூட பாலாவுடைய படங்கள்ல கதை மாந்தர்கள் ஒரு பக்கம் உங்களுக்கு கவனிச்சு பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையான கதை மாந்தர்கள் இருப்பாங்க. என்ன அப்படின்னா, ஒண்ணு நீளமா முடி வளர்த்துருக்கணும், இல்ல முடிய மொட்டை அடிச்சுட்டு லேசா முடி வளர்ந்த மாதிரி இருக்கணும். அவன் தான் கதாநாயகன், அதுல ஒன்றும் மாற்றம் இருக்காது. நீங்க சைடுல ஒரு சின்ன சின்ன கேரக்டர் கவனிச்சு பார்த்தீங்கன்னா பாலாவுடைய படங்கள்ல மற்றவங்க செய்யாத ஒரு சில விஷயங்களை பண்ணியிருப்பார். அது குறிப்பா நான் கடவுள் மாதிரியான படங்கள்ல இந்த கோயில்கள்ல வேற வழியே இல்லாம பிச்சை எடுக்கக்கூடியவங்க, மாற்றுத்திறனாளிகள், இந்த மாதிரி உள்ளவங்களை கேரக்டர் ஆக்குறதுல, அதுலயும் ஒரிஜினலா இருக்கக்கூடியவங்களை பிடிச்சிட்டு வந்து கேரக்டர் ஆக்குறது இருக்குல்ல, அது ஒரு வகையான தன்மை. நீங்க அவருடைய படங்கள் முழுக்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு அந்த கேரக்டர் தான் பேசக்கூடிய கேரக்டரா இருக்கும். இன்னொன்னு, ரொம்ப மகிழ்ச்சியோட அந்த சினிமாவை முடிக்க மாட்டாரு பாலா. ஒன்று ரெண்டு படங்கள் தாண்டி ஒரு துன்பியலோட தான் அந்த படத்தையே முடிப்பார். அதுலயும் குறிப்பா ஏன் விக்ரம் வந்திருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா, விக்ரம் அதுக்கு முன்னாடி 10 வருஷத்துக்கு முன்னாடி படம் பண்ணிட்டார். 10 வருஷத்துக்கு முன்னாடி படம் பண்ணி அதுக்கு பிறகு சின்ன சின்ன கேரக்டர்லாம் நடிச்சு, யார் கையில வந்தவர் அப்படின்னா ஸ்ரீதர் கையில வந்த பாலா, ஸ்ரீதர் கையில வந்த விக்ரம். அப்படிப்பட்ட விக்ரம் அடையாளம் தெரியல. அப்ப விக்ரம் அடையாளம் தெரியல அப்படிங்கிறப்ப விக்ரம்னா யாருன்னு முதல் முதல்ல அடையாளப்படுத்தினது யார் அப்படின்னா பாலா. ஏன்னா சேது படத்தை ஒரு பக்கம் வந்து பாலாவுக்கும் மறக்க முடியாது, விக்ரமுக்கும் மறக்க முடியாது. பல பேர் அப்ப என்ன சொன்னாங்க அப்படின்னா, விக்ரம் அறிமுகமா இருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதுக்கு நடுவுல வேற வாய்ப்பு இல்லாம நிறைய டப்பிங் எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தார் விக்ரம். இப்ப அப்படிப்பட்ட விக்ரம் இந்த அவருடைய இந்த விழாவுக்கு வந்திருக்கணும். எவ்வளவு முரண்பாடுகள் இருக்கலாம், சங்கடம் இருக்கலாம், சண்டை இருக்கலாம். ஒரு கலைஞர்கள் சேர்ந்து ஒர்க் பண்றப்ப இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஏன் அப்படின்னா அதுக்கு பிறகுதான் விக்ரம்னா யாரு அப்படின்னு மக்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு. அப்போ நீங்க ஒரு கலைஞனை மோல்டு பண்றதுல ஒரு இயக்குனருடைய பங்கு எப்படிப்பட்டது அப்படின்னு நம்ம இது பார்க்கும்போதே தெரிஞ்சுக்கலாம். அவ்வளவு அழகா பண்ணியிருப்பாரு. அதே மாதிரி சூர்யா, அந்த நன்றி கடன் ரொம்ப அழகா செலுத்திட்டாரு. என்னன்னு சொல்ல போனா வணங்கானுக்குள்ள ரெண்டு பேருக்கு சங்கடம் இல்லாம விலக மாட்டார் சூர்யா. விலகுனதுக்கு பிறகு கூட நம்ம அண்ணன் அப்படிங்கிற இடத்துல வந்துட்டு நம்மளை வளர்த்து விட்டவர் அப்படிங்கிற இடத்துக்கு வந்துட்டாரு அவர். சூர்யா வந்து அந்த அரங்கத்தை சிறப்பிச்சுட்டு போனார் சூர்யா பக்கம்.
சூர்யா அதுக்கு முன்னாடி எவ்வளவோ படங்கள் பண்ணார். மௌனம் பேசியதுக்கு பிறகு இந்த மாதிரி குறிப்பா வந்துட்டு நந்தா படத்துக்கு பிறகுதான் சூர்யானா யாரு அப்படிங்கிற அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்தாங்க. அப்ப என்ன அப்படின்னா சூர்யாவை மோல்டு பண்றதுக்கு இன்னொரு அதே மாதிரி பாலா தேவைப்பட்டுச்சு. இன்னொன்னு, பிதாமகன் படத்துல அதே பாலாவால மோல்டு செய்யப்பட்ட சூர்யாவும் விக்ரமும் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. அதுக்கு பிறகு ஆர்யா, நான் கடவுள் திரைப்படம், அதே மாதிரி கவனிச்சு பாருங்களேன். ஆர்யா அதுக்கு முன்னாடி உள்ள ஆர்யா வேற, நான் கடவுள் படத்துல இருக்கக்கூடிய ஆர்யா வேற, அதுக்கு பிறகு சார்பட்டா பரம்பரை படத்துல இருக்கக்கூடிய ஆர்யா வேற. அப்ப அந்த ஆர்யாவை மோல்டு பண்றதுக்கு இன்னொரு முறை பாலா தேவைப்படுது. அதே மாதிரி அவன் இவன் படத்துல இவர் கூட விஷால். இப்ப நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா இவங்களுக்கெல்லாம் ஏற்கனவே இந்த திறமை இல்லாம இருந்திருக்குமா? இல்லாம இருந்த ஒருத்தர் வர முடியாது. அப்ப திறமை இருக்கக்கூடியவங்க தான் அவங்க என்ன ஆகுது அப்படின்னா, பாலா திரும்ப திரும்ப அவங்கள வந்து அதை வற்புறுத்தி இருக்கலாம், அவங்க வந்து காயப்படுத்திருக்கலாம், மன ரீதியா உடல் ரீதியா அவங்கள வந்து சங்கடப்படுத்தியிருக்கலாம். அப்படி இருந்தா கூட ஒரு சூர்யா உருவாகிறதுக்கு, ஒரு விக்ரம் உருவாகிறதுக்கு, ஏன் திரும்ப திரும்ப சொல்றேன் அப்படின்னா, ராஜான்னு ஒரு நடிகர் இருந்தார். ஆரம்பத்துல பாரதி ராஜா கிட்ட வந்தார தவிர அதுக்கு பிறகு அந்த ராஜாவை பத்தி பெருசா தாக்கல். இது மாதிரி நிறைய அழகான நடிகர், நிழல்கள் ரவி அழகான நடிகர், ராஜீவ் அழகான நடிகர்கள், இவங்கெல்லாம் வந்துட்டு என்ன அப்படின்னா பின்னாடி துணை கதாபாத்திரங்கள்ல வந்துட்டு அப்படியே நீர்த்து போயிட்டாங்க. ஆனா ஒரு விக்ரமோ ஒரு சூர்யாவோ இல்ல ஒரு விஷாலோ இல்ல ஒரு ஆர்யாவோ தொடர்ச்சியா நிலைச்சு நிக்கிறதுக்கு இந்த மாதிரி பாலா மோல்டு செஞ்சது ரொம்ப முக்கியமான காரணம். அந்த வகையில அவங்க வந்திருக்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். வரலை அப்படிங்கிறது ஒரு சங்கடமான விஷயம்தான். ஆனா பாலா அதை பத்தி எல்லாம் பெருசா கவலைப்பட்டுக்கல. அதுலயும் குறிப்பா 2 பேர் அவர் கையில வரல. இன்னைக்கு இருக்கக்கூடிய முக்கியமான நடிகர்கள்ல 2 இல்ல 3 பேர் வரலன்னு வச்சுக்கோங்களேன். அது 3 பேர்ல யார் அப்படின்னா, ஒருத்தர் விஜய், இன்னொருத்தர் அஜித், இன்னொருத்தர் யாரு அப்படின்னா இப்ப சிவகார்த்திகேயன். இந்த சிவகார்த்திகேயனுடைய நீங்க இவருக்குள்ள வரல அப்படிங்கிறதுல நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா எந்த இடத்துல சிவகார்த்திகேயன் நடிப்புல குறை இருக்கு அப்படின்னா, அமரன் திரைப்படத்துல சிவகார்த்திகேயன் ரொம்ப பெருசா பண்ணல. நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா அவ்வளவு பெரிய நடிப்பை கொடுத்திருக்க வேண்டிய சிவகார்த்திகேயன் இவங்க சாய் பல்லவிக்கு பக்கத்திலே போயிருக்க முடியாது, அந்த மாதிரி ஒரு பக்கம் நடிச்சிருப்பாரு. ஆனா விஜய் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன் விஜய் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னா, விஜய் வந்து எப்பவுமே தன்னுடைய கொம்போட அலையக்கூடியவர் தான். அவர் கொம்பு முளைச்ச மாதிரியே அலையக்கூடியவர். பாலா கூட பேட்டியில ரொம்ப அழகா சொன்னார். என்ன அப்படின்னா, அவர் வரும்போது நீங்க எழுந்திருக்கலையாமே அப்படின்னு. நான் ஏன் எழுந்திருக்கணும் அப்படின்னு கேட்டார். என்னை விட சின்ன பையன், நான் ஏன் எழுந்திருக்கணும்? இன்னொன்னு, ஒரு படைப்பாளிக்கு அந்த படைப்பு மனம், அந்த படைப்பு கர்வம் இருக்கும். நீங்க எத்தனை முறை வந்து நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த நன்றி கடன் ஒரு பக்கம் இருக்கும். நீ பாலச்சந்தர் வந்துட்டு மிகப்பெரிய இயக்குனர். ஆனா ரஜினி பாலச்சந்தரை தாண்டி பணத்தாலையும் சரி புகழாலையும் சரி பிரம்மாண்டம் அடைஞ்சார். பிரம்மாண்டம் அடைஞ்சா கூட பாலச்சந்திர பார்த்தா அந்த கை யதார்த்தமா வரக்கூடியது. கமல்ஹாசனுக்கு அது மாதிரி பாலச்சந்திர பார்த்தா அந்த கை யதார்த்தமா அப்படி ஒரு மாணவன் ஆசிரியருக்கான அந்த இடத்து வந்து ரஜினியும் கமல்ஹாசனும் பாலச்சந்தர் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. கிட்டத்தட்ட அதே மாதிரி பாரதி ராஜாவுக்கு அப்படித்தான் கொடுப்பாங்க. பாரதி ராஜா உருவாக்கின ஆட்கள் எக்கச்சக்கம். அப்ப நீங்க ஒரு இயக்குனர்கள் அப்படின்னா நிறைய இயக்குநர்கள் இருக்காங்க. ஏன் நம்ம பாலச்சந்திர பேசுறோம், பாரதி ராஜாவை பேசுறோம், மகேந்திரனை பேசுறோம், பாலு மகேந்திராவை பேசுறோம் அப்படின்னா அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆசிரியர் மனநிலையில ஒரு தான் படைப்பாளி அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து நடிகர்களை அணுகுனவங்க. அதனாலதான் ஒரு பாலச்சந்திரோ பாரதி ராஜாவோ பின்னாடி பெரிய அளவுக்கு கமல்ஹாசனையோ ரஜினியோ வச்சு இயக்க இவங்களும் விரும்பல, அவங்களும் வேற இடத்துக்கு போய் சேர்ந்துட்டாங்க. ஆனா விஜய் வந்துட்டு அந்த மாதிரி மோல்டு செய்யப்படலை. விஜய்னா எந்த படத்துல வந்தாலும் விஜயா தான் வருவார் தவிர விஜய் வந்துட்டு ஒரு சாதாரணமா ஒரு இன்னொரு கேரக்டர் தனியா தெரியும் அப்படின்னு கிடையாது. ஆனா அதே நேரத்தில் அஜித் விதிவிலக்கு. வரலாறு திரைப்படம்லாம் ரொம்ப முயற்சி பண்ணி பண்ணியிருப்பாரு. இன்னும் ரெண்டு மாதிரியான படங்கள்லாம் முயற்சி பண்ணி பண்ணியிருப்பார். இருந்தா கூட அஜித்துக்கும் பாலாவுக்குமான அந்த சூழல் இருக்குல்ல, ஏற்கனவே 1-2 படங்களுக்கு அஜித் தான் நடிக்கிறது மாதிரி இருந்தது. ஆனால் அஜித்துக்கு இவருக்குமான கொஞ்சம் இதில், ஏன்னா பாலா வந்து ஒரு படத்தை வந்து அவ்வளவு சீக்கிரம் பண்ண மாட்டார் அப்படிம்பாங்க. வர்றது பார்க்கறது ஒரு கிளவுடு அப்படின்னா அந்த கிளவுடு சரியாக செட் ஆகலை அப்படின்னா பார்த்துக்கலான்ட்டு போயிடுறது. அதாவது எப்படின்னா விருப்பத்துக்கு படம் எடுக்கிறது. இது வந்துட்டு வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு தப்பாக தெரியும், தயாரிப்பாளருக்கு பயமாக இருக்கும். ஏன் அப்படின்னா இன்னைக்கு யூனிட் மொத்தம் யூனிட் வந்திருக்கு, இவ்வளவு பேருக்கு சம்பளம் கொடுக்கணும், இந்த ஆள் படத்தை எடுக்கிறானோ எடுக்கலையோ அப்படிங்கிறது பயமெல்லாம் இருக்கும். ஆனால் இருந்தா கூட இந்த படத்தில் வரக்கூடிய பர்ஃபெக்ஷன் இருக்குல்ல, ஏன் குறைவான படங்கள் பண்ணப்பட்ட பாலா பேசப்படுறாரு? எத்தனையோ 50 படங்கள் 100 படங்கள் பண்ண பல இயக்குநர்கள் ஏன் பேசப்படலை அப்படின்னா அவங்க கொடுத்துருக்கக்கூடிய அந்த தரம், அந்த ஒரு என்ன மக்களுக்கு சொல்லியிருக்காரு அதெல்லாம் அப்புறம், பாலா வந்துட்டு மக்களுக்கு என்ன சொல்லியிருக்காரு அதெல்லாம் அப்புறம். ஆனால் அதையும் தாண்டி அப்படி ஒரு தரமா ஒரு சினிமா அப்படின்னா அப்படி கொடுத்ததுனாலதான் பாலா இப்பவும் பேசப்படுறாரு. பாலா படத்துல நடிச்ச இத்தனை கதாநாயகன்களுக்கு பாலாவோட மனத்தாங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நமக்குள்ள ஏற்படுத்துது. என்ன அப்படின்னா அவங்க முதல்ல ஒரு பக்கம் உணரணும். ஏன் அப்படின்னா பாலா மோல்டு பண்ணதுனாலதான் நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னு. அப்ப ஒரு பாலாவோட 200 நாட்கள் கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு தினமும் பயணப்படுறப்ப ஒரு நடிகருக்கு பாலாவுடைய கேரக்டர் என்னன்னு கண்டிப்பா தெரியாம இருக்காது. வெளியில இருக்க நமக்கே தெரிகிறப்ப அவங்களுக்கு கண்டிப்பா தெரியும். அங்குலம் அங்குலமா நீங்க ஒரு நடிகன் வந்து ஒருத்தரை புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நடிப்பு வரும். அப்ப என்ன அப்படின்னா அடுத்த படங்களுக்கு ஏன் ஒத்துக்கிட்டாங்க, சரி நம்ம அவர்கிட்ட பற்றையிலிருந்து வந்துட்டோம் போதும் சார்கிட்ட நம்ம வேற இடத்துல பண்ணலாம் அப்படின்னு நினைச்சு அவங்க வெளியில வந்திருக்கணும். வெளியில வந்துட்டு பாலாவுக்கு நியாயம் சேர்த்திருக்கணும், அவங்களுக்கு நியாயம் சேர்த்திருக்கணும். அது இல்லை. அப்ப என்ன அப்படின்னா மேலும் பாலா நம்மளை இன்னும் போல்டு பண்ணுவாரா அப்படிங்கிற கணக்குல தான் அடுத்தடுத்து போனாங்க. பாலா போல்டு பண்ணது உண்டு. பின்னாடி என்ன சிக்கல் வருது அவங்களுக்கு அப்படின்னா மனரீதியா நம்ம பெரிய ஆளாயிட்டோம், பாலா நமக்கு ஆள் இல்லை, நம்ம இவ்வளவு கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறோம் அப்படிங்கிற இடத்துக்கு எல்லா கலைஞர்களும் வந்துடுறாங்க. அது விக்ரமா இருந்தாலும் சரி, இல்லை யாரா இருந்தாலும் சரி, ஆர்யாவா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் வந்துடுறாங்க. அப்படி வந்த பிறகு அவங்களால பாலாவோட ஒத்து போக முடியல. அண்ணா அப்படின்னா ஆரம்பத்துல இருந்தது பின்னாடி ஒத்து போக முடியல அப்படிங்கிறது வருத்தம். அடுத்த படத்துல சேராம இருந்து பாலாவோட நம்முடைய குருநாதர் அப்படிங்கிற இடத்துக்கு அவங்க இருந்திருக்கணும். பணமும் புகழும் வந்த பிறகு மாறிடுறாங்க அப்படிங்கிறத அர்த்தம். ஆனா பாலா எப்பவுமே பாலாவா தான் இருக்காரு. இவர் விக்ரம் பெரிய ஆள் ஆயிட்டாரு, இல்ல சூர்யா பெரிய ஆள் ஆயிட்டாரு அப்படிங்கிறதுனால பாலா தன்னை மாத்திக்கல. பாலா அப்படித்தான் இருப்பாரு, அப்படிதான் யதார்த்தம். நன்றி, வணக்கம்.